இன்னைக்கு எல்லா நோய்களுக்குமே காரணமாக இருக்கிறது ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி தான். மன அழுத்தம், சோகம், போர் அடிக்கிற வாழ்க்கை, இதுதான் காரணமாக இருக்குது. ஆக்சுவலாக லைஃப் ஸ்டைல் டிசீஸ் தான் இன்றைக்கி மோஸ்ட் காமனாக இருக்குது. வாழ்க்கை முறையினால் வர்ற நோய்கள் தான் இன்றைக்கி இருக்கிற சுகர், பிபி, பக்கவாதம், ஹார்ட் அட்டாக், எல்லா நோய்களுமே, கழுத்து வலி, இடுப்பு வலி, இம்பேலன்ஸ் எல்லாமே. ஸோ எதனால் இது வருதுன்னா, வேலை, அப்புறம் வந்து பணம் சம்பாதிக்கிறது, அதுக்கப்புறம் வீடு கட்டுறது, குழந்தைங்க படிப்பு, இந்த மாதிரி வாழ்க்கையை காலையில் எந்திரிச்சோம், சாப்பிட்டோம், வேலைக்கு போனோம், இல்லை படிப்புக்கு போனோம், சாயந்தரம் ஆச்சு வீட்டுக்குள்ளே வந்துட்டோம், தூங்கிட்டோம், திரும்ப அடுத்த நாள் கிளம்பி போனோம். இந்த மாதிரி இருக்கிறப்போ லைஃப் போர் அடிக்குது. நம்ம வயிற்றுக்கு உணவு போடுற மாதிரி நம்ம ஹார்மோன்ஸுக்கும் உணவு தேவைப்படுது. ஹார்மோன்ஸ்க்கு என்ன உணவு? மகிழ்ச்சியாக இருக்கிறது, அன்பாக இருக்கிறது, ட்ராவல் பண்ணுறது, நல்ல நல்ல இடங்களுக்கு போகிறது, இதுதான் வந்து உணவாக இருக்குது. அப்படி ஹார்மோன்ஸ்னால வர்ற நோய் தான் சுகர் உட்பட எல்லாமே. சுகருங்கிறது இன்சுலின்கிற ஒரு ஹார்மோன்னால தான் வருது. பிபி எல்லாமே ஒரு neck pain, back pain, even weight, obesity, leptin, ghrelin, insulin and pituitary, thyroid, இந்த மாதிரி ஹார்மோன்ஸ்னால தான் வருது. ஸோ ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஆகட்டும், P C O D, P C O S, irregular periods ஆகட்டும், இல்லைன்னா பார்க்கின்சன்ஸ் மாதிரி டிசீஸ் ஆகட்டும், ஹாப்பி ஹார்மோன்ஸ் இல்லாமல் தான் பார்க்கின்சன்ஸ் வருது. அப்போ மகிழ்ச்சியை வர வைக்க என்ன பண்ணணும்னா, எதுவுமே தானாக வராது. நீங்கள் ஒரு எய்ம் பண்ணி தான் படிக்கணும்னு எய்ம் பண்ணாதான் படிப்பு வரும். வேலை பார்க்கணுன்னு எய்ம் பண்ணாதான் வேலை பார்க்கணும். அண்டு கார் வாங்கணும், வீடு கட்டணும்னா தான் கார் வாங்க முடியும், வீடு கட்ட முடியும். கல்யாணம் பண்ணணும்னு எய்ம் பண்ணாதான் கல்யாணம் பண்ண முடியும். இந்த மாதிரி மகிழ்ச்சியாக இருக்கணும்னு எய்ம் பண்ணணும். மகிழ்ச்சி தானாக வராது. எய்ம் பண்ணி அதுக்கு திட்டம் தீட்டணும், அதுக்குன்னு புரோட்டோகால்ஸ் போடணும். இன்னைக்கு இதை பண்ணலாம், நாளைக்கு அதை பண்ணலாம். அந்த மாதிரி ரெகுலராக நம்ம வந்து ஃப்யூச்சர் ஃப்யூச்சர்னு டெய்லி சாப்பிட்றதுக்கும் தூங்குறதுக்கும் தான் வாழ்கிறோம், அந்த மாதிரி கிடையாது. நம்ம மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்குன்னு திட்டம் போடணும். அதில் மெயின் வந்து travel and friends, love and also ஒரு நல்ல நல்ல ஆம்பியன்ஸ் ஆர் ஒரு பீச்சுக்கு போகிறது, பார்க்குக்கு போகிறது, இந்த மாதிரிலாம் இருக்கணும். ஸோ வீட்டில் நம்ம சாப்பிட்றோன்னா அது ச ஓகே, ரெகுலர் லைஃப்பில் அப்படி சாப்பிட்டுக்கலாம். பட் வாரத்துக்கு ரெண்டு நாளோ, மூணு நாளோ, நாலு நாளோ வெளியில் eating dinner with friends, lunch with friends, அந்த மாதிரி நல்ல ஆம்பியன்ஸுக்கு போய் ரிலாக்ஸ்டாக பேசி நம்ம சாப்பிட்றப்ப என்ன ஆகுதுன்னா, நம்மளோட ஹார்மோன்ஸ் எல்லாம் ரெகுலராக கரெக்டாக வேலை பார்த்து வாழ்க்கை முறையினால் ஹார்மோன்ஸ்னால வர்ற நோய்கள்லாம் நம்ம வராமல் தடுக்கலாம். இந்த மாதிரி மகிழ்ச்சியாக இருக்கிறத உங்கள் எய்மாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்ரீ ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.